நீதிபதி நீதிபதி நீதிபதி.
வணக்கம். Kaalaimurasu செய்திகள். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் அருகில் உள்ள பேருந்து நிறுத்தத்தில் அரசு பேருந்து நின்று கொண்டிருந்தது. அதில் பள்ளி முடிந்து வீடு திரும்பிய மாணவர்கள் ஏராளமானோர் பேருந்தில் ஏறினர். மேலும் பேருந்தின் உள்ளே இடமில்லாத காரணத்தால் மாணவர்கள் படியில் தொங்கியபடி பயணம் செய்ய முற்பட்ட போது அவ்வழியாக வந்த விருத்தாச்சலம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற நீதிபதி இதனை பார்த்தவுடன் தனது இருசக்கர வாகனத்தை பேருந்தின் முன்பு நிறுத்திவிட்டு ஆபத்தான முறையில் படியில் தொங்கிக் கொண்டிருந்த மாணவர்கள் அனைவரையும் கீழே இறங்க சொன்னார். மேலும் மாணவர்களிடம் படியில் பயணம் நொடியில் மரணம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய பெற்றோர்கள் உங்களை நம்பித்தான் இருக்கிறார்கள். எனவே ஆபத்தான பயணம் செய்யக்கூடாது. இடமில்லை என்றால் அடுத்த பேருந்தில் செல்லுங்கள் என்று மாணவர்களுக்கு அறிவுரை கூறியதுடன் அரசு பேருந்து நடத்துனர் மற்றும் ஓட்டுநரை அழைத்து அதிகப்படியான பயணிகளை பேருந்தில் ஏற்றக்கூடாது, அப்படி ஏறுபவர்களை அடுத்த பேருந்தில் வரசொல்லி கூறவும் என்றும், நீங்கள் இப்படி கண்டுகொள்ளாமல் இருந்தால் உங்கள் மேல் அதிகாரியிடம் நான் கூறவேண்டியது இருக்குமென்று எச்சரிக்கை செய்தார். பின்னர் விருத்தாசலம் காவல்துறையினர் பள்ளி விடுகிற போது பள்ளியின் அருகில் உள்ள பேருந்து நிறுத்தத்தில் நின்று மாணவர்கள் ஆபத்தான பயணத்தை மேற்கொள்ளாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரை கூறி அடுத்த பேருந்தில் செல்ல அறிவுறுத்த வேண்டும் என காவல்துறையினருக்கும் கூறினார்.
இத்தனை கூட்டம் இங்க ஸ்கூல் மணி இவ்வளவு கூட்டம் இப்படிதான் இருக்குங்களா? ஆ?